Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் மக்கள் நல்வாழ்வுத்துறையிலிருந்து ரிலீஸ் பண்ண ஒரு ஜாப் notification பத்தி இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஏன்னா இதுல வந்து 21 டிஃப்ரெண்ட் போஸ்டிங்ஸ் இருக்கு அப்படிங்கறது அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல ஹைலைட் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இதுக்கு எதுக்குமே எக்ஸாம் தேவையில்லை, டைரக்டா போஸ்டிங் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோல என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்கு, எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கிறத டீட்டெயில்டா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். ஓகேங்களா? நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்க கண்டினியூ பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த நோட்டிபிகேஷனோட லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல லிங்க்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு டைரக்டா அபிஷியல் notification லிங்கை டைரக்டா சென்ட் பண்றோம். வாங்க, அபிஷியல் notification என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். இதுதான் வந்து அவங்க ரிலீஸ் பண்ண அபிஷியல் notification ஃபார்ம். ஓகேங்களா? மாவட்ட நலவாழ்வு சங்கம் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மதுரை டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா 24/3/2025 குள்ளார நீங்க அனுப்பணும். அதாவது 5 மணிக்குள்ளார நீங்க அனுப்பணும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி 21 போஸ்டிங்ஸ் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த டேபிளர் காலம்ல என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்கு, ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் என்ன, எவ்வளவு வேகன்சி இருக்கு, என்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வேணும், சேலரி எவ்வளோ அப்படிங்கறத டீட்டெயில்டா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்னொன்னா என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? மெடிக்கல் ஆஃபீஸர், இதுக்கு வந்து டோட்டலா வந்து 2 வேகன்சின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க 40 இயர்ஸ்க்குள்ள இருந்தீங்கன்னா நீங்க வந்து ஈஸியா அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறது இங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது MBBS முடிச்சிருக்கணும், அதுக்கப்புறம் DGO, DCH, MD, OG இதெல்லாம் முடிச்சிருந்தா நீங்க வந்து ஈஸியா அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு சேலரி வந்து 40,000 வரைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட், இதுக்கு வந்து 45 இயர்ஸ்க்குள்ள இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து MS office skills அது மாதிரி இருந்தாலே போதும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இங்க வந்து 12,000 வரைக்கும் சேலரி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஸ்பெஷல் எஜுகேட்டர் பிஹேவியர் தெரப்பி, இதுக்கு வந்து 1 வேகன்சி இருக்கு. 40 இயர்ஸ் குள்ள இருந்தீங்கன்னா நீங்க ஈஸியா அப்ளை பண்ணலாம். அதுக்கு உண்டான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா bachelors or master degree in special education in intellectual disability from and recognised university அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து 23,000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட், அதுக்கு வந்து 1 வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கு வந்து நீங்க வந்து பேச்சுலர் ஆர் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும். எதுலன்னு சொல்லி பார்த்தோம்னா ஆக்குபேஷனல் தெரப்பில 23,000 வரைக்கும் சேலரி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் சோசியல் ஒர்க்கர், இதுக்கு வந்து நீங்க வந்து மாஸ்டர் ஆஃப் சோசியல் ஒர்க் அந்த டிகிரி முடிச்சிருக்கணும். உங்களுக்கு வந்து 23,800 வரைக்கும் சேலரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல என்ன ஹைலைட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மருத்துவ அலுவலர், அதாவது மெடிக்கல் ஆஃபீஸர், இதுக்கு வந்து டோட்டலா 21 வேகன்சிஸ் இருக்கு. இதுல வந்து எம்பிபிஎஸ் முடித்து மருத்துவ கவுன்சிலிங்கில் பதிவு பெற்றிருத்தல் வேண்டும். அதாவது நீங்க வந்து மருத்துவ கவுன்சில்ல வந்து நீங்க வந்து சர்டிபிகேட் வாங்கியிருந்தீங்கன்னா நீங்க வந்து இந்த இதுக்கு அப்ளை பண்ணலாம். சேலரி வந்து 60,000 வரைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சுகாதார ஆய்வாளர், இதுக்கு வந்து 21 வேகன்சிஸ் இருக்கு. 14,000 வந்து சேலரி அப்படிங்கிறது அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இதுதான் வந்து ரொம்ப ஹையஸ்ட் பேயிங் ஜாப். மீதி எல்லாமே ஆவரேஜா பார்த்தோம்னா 20ல இருந்து 23,000 வரைக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல வந்து நிறைய இருக்கு. நீங்க வந்து டிரைவர், அட்டெண்டர், கிளீனர் இந்த போஸ்டிங்க்லாம் வந்து நீங்க டிரைவர் போஸ்டிங்க்லாம் நீங்க வந்து ஜஸ்ட் ஹை ஸ்கூல் சர்டிஃபிகேட் மட்டும் வச்சிருந்தா போதும். அதுக்கப்புறம் உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். அதே மாதிரி உதவியாளருக்கு வந்து நீங்க 8th மட்டுமே பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், இதுக்கு வந்து நீங்க வந்து 10th 12th diploma with computer knowledge இருந்தாலே போதும். ஓகேங்களா? இது மாதிரி நிறைய போஸ்டிங்ஸ் இருக்கு. இந்த டேபிளர் காலம் வந்து நீங்க டீட்டெயிலாக செக் பண்ணி பாருங்க. வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த இதுல வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்க அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்களுக்கு வந்து உங்களோட பிறப்பு சான்று, அதாவது பர்த் சர்டிபிகேட், அதுக்கப்புறம் உங்களோட மதிப்பெண் சான்று, அதுக்கப்புறம் மாற்றுச் சான்று, அதாவது டிசி, ஜாதி சான்று, இருப்பிட சான்று, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட், இது எல்லாத்தையும் நீங்க வந்து அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அதாவது இதுல நான் என்ன பண்ணணும், நீங்க வந்து ஜெராக்ஸ் எடுத்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதுக்கு வந்து எப்படி நீங்க வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த லிங்க் மூலியமா போயிட்டு நீங்க வந்து அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறது, டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துலயுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களோட சான்றிதழ், அதாவது உங்க சர்டிபிகேட் எல்லாத்துக்கும் நீங்க வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணிருக்கணும். அதாவது செல்ஃப் அட்டஸ்ட் பண்ண ஜெராக்ஸை வந்து நீங்க அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மெயில் ஐடிக்கும் நீங்க சென்ட் பண்ணலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த இதை வந்து எங்க அனுப்பணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், விஸ்வநாதபுரம், மதுரை, இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்க அனுப்பணும் அப்படிங்கிறது வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து அந்த மதுரை மக்கள் நலவாழ்வு சங்கம் அவங்க வந்து ரிலீஸ் பண்ண ஜாப் notification பத்தின ஒரு குவிக் அப்டேட். வேற ஏதாவது ஜாப் பத்தி டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு டைரக்டா ஒரு டெடிகேட்டடா வீடியோ போட்டு உங்களுக்காக அப்லோட் பண்றோம். Thanks for வாட்சிங்.